Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இது வந்து மணத்தக்காளி கீரையில் வர விதைகள். இந்த விதையை வந்து நல்லா நசுக்கி பார்த்தா குட்டி குட்டியாக நிறைய விதை இருக்கும். அந்த விதையை சும்மா க்ரோபேக்கை சுற்றி போட்டு விட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ அழகாக தழைஞ்சு வந்துடும். ரீசெண்டாக எனக்கு வந்து ஃபீவர் வந்தது. ரெண்டு மூணு நாள் கிட்டே இருந்தது. வீட்டு வைத்தியம் எவ்வளோ பார்த்தேன், அப்படியும் சரியாகலை. சரின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போனேன். அவங்க கொடுத்த மெடிசன்லாம் ஹெவியாகிடுச்சு என்னன்னு தெரில. வயிற்றுல வந்து ஒரு மாதிரி அசிடிட்டி ஃபார்ம் ஆன எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலு, வாயிலையும் புண்ணெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரியாக சாப்பிடக்கூட முடியல. அதனால் என்ன பண்ணேன், மாடி தோட்டத்துக்கு போய் இந்த மணத்தக்காளி கீரையெல்லாம் பறித்து கொஞ்சமாக நெய் விட்டு இந்த கீரையை நல்லா வதக்கி சுடுசோறில் வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து கண்டினியூஸாக நான் சாப்பிட்டேன். காலையிலையும் மதியானமும், நைட்டு மட்டும் நான் எடுத்துக்கல. நல்லா சாப்பிட்டேன். சூப்பர் ரிசல்ட்டுங்க. எனக்கு வாய் புண்ணு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் உடம்புமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. Vitamin A, vitamin C, potassium, phosphorus இப்படின்னு சொல்லிட்டு இரும்பு சத்து கூட இருக்குது. நிறைய சத்துக்கள் இருக்க இந்த கீரையை நீங்களும் சாப்பிட்டு பயனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.